செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் நாளும் மிகுத்த என்று தொடங்குகின்ற நாலு வரி பாடல். இதை பொதுப்பாடல்கள் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். அருமையான பாடல். சந்தம். தான தனத்த தன தான தான தனத்த தன தான நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும். நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும். ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும். ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. பூளையருக்கு மதினாக பூணரளித்த சிறியோனே. பூளையருக்கு மதினாக பூணரளித்த சிறியோனே. வேலை தனக்கு உசிதமாக வேலை தனக்கு உசிதமாக வேழமழைத்த பெருமாளே. வேலை தனக்குசிதமாக வேழமழைத்த பெருமாளே, பூளையருக்கு மதினாக பூணரளித்த சிறியோனே, வேலை தனக்குசிதமாக வேழமழைத்த பெருமாளே, ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே, வேலை தனக்கு உசிதமாக வேழமழைத்த பெருமாளே.
பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும் ஏழைதனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. நாள்தோறும் மிகுத்த அன்பு ஊறி நெகிழ்ந்த மனத்தினாய், மனம் எப்பொழுதும் இறைவன் மேல் இருக்க வேண்டும். அப்படி இருந்து கொண்டிருந்தால் கெட்ட எண்ணங்கள் உள்ளே வராது. நாள்தோறும் மிகுத்த அன்பு ஊறி நெகிழ்ந்த மனத்தினாய் உனது நடன கோலத்தை காண விரும்பும் எளியோனாகிய எனக்கும் அனுபவ ஞானம் என்னும் பாக்கியம், ராசி ராசி இல்லை எனக்கு அப்படின்லாம் சொல்லுவார்கள். பாக்கியம் பொருந்தி பெருகி விளங்க அருள் புரிவாயாக முருகா. எனக்கும் உன்னுடைய எளியோனாகிய எனக்கும் அனுபவ ஞானம் என்னும் பாக்கியம் பொருந்தி பெருகி விளங்க அருள் புரிவாயாக முருகா. பூளையருக்கு மதினாக பூணர் அளித்த சிறியோனே, வேலை தனக்கு உசிதமாக வேழமழைத்த பெருமாளே. பூளை பூளைப்பூ, எருக்கு இலை, பிறை சந்திரன், பாம்பு ஆகியவற்றை சடையிலே அணிந்துள்ள சிவபெருமான் அளித்த குழந்தையே, உனக்கு வேண்டிய சமயத்தில் சமயோஜிதமாக உசிதமாக சமயோஜிதமாக, இதை வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்காக முருகர் அங்கே போகும் பொழுது வள்ளி அதற்கு உடன்படவில்லை. ஆகையால் விநாயகரை வேண்டி அவர் யானை வடிவில் வந்து வள்ளி பயந்து முருகரை தழுவிக்கொள்ள திருமணம் இனிதே நிறைவேறியது. இதைத்தான் இதிலே குறிப்பிடுகிறார். வேலை தனக்கு உசிதமாக வேழமழைத்த பெருமாளே, யானையாக கணபதியை வரவழைத்த பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டுள்ளார் அருணகிரிநாதர்.
நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும். நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும். ஏழை தனக்கும் அனுபூதி
நாளும்.
ராசி தழைக்க அருள்வாயே. நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும். ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. பூளையருக்கு மதினாக பூணரளித்த சிறியோனே. பூளையருக்கு மதினாக பூணரளித்த சிறியோனே. வேலை தனக்குசிதமாக வேழமழைத்த பெருமாளே. வேலை தனக்குசிதமாக வேழமழைத்த பெருமாளே. பூளையருக்கு மதினாக பூணரளித்த சிறியோனே. வேலை தனக்குசிதமாக வேழமழைத்த பெருமாளே. நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும். ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. பூளையருக்கு மதினாக பூணரளித்த சிறியோனே. வேலை தனக்கு உசிதமாக வேழமழைத்த பெருமாளே. வேழமழைத்த பெருமாளே.
ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே வேழமழைத்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.